சென்னை பரணிபுத்தூர் ஸ்ரீ அங்காளம்மன் மற்றும் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் தை அமாவாசை ஊஞ்சல் உற்சவ விழா. சென்னை மாங்காடு அடுத்த பரணிபுத்தூரில் அமைந்துள்ள ஸ்ரீ அங்காளம்மன் மற்றும் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் தை அமாவாசை ஊஞ்சல் உற்சவ விழா ஆலயத்தின் ஸ்தாபகர் சிவனடியார் ஜெயந்தி அம்மா தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஸ்ரீ அங்காளம்மன் வண்ண பூக்களால் அலங்கரிக்கப்பட்டு ஊஞ்சலில் எழுந்தருளி ஊஞ்சல் உற்சவம் சிறப்பாக நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து ஸ்ரீ அங்காளம்மன், ஸ்ரீ முத்துமாரியம்மனுக்கு மகா தீப ஆராதனை நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர். இதில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் பொங்கல் திருநாளை முன்னிட்டு ஆலயத்தின் ஸ்தாபகர் சிவனடியார் ஜெயந்தி அம்மா அவர்களின் திருக்கரங்களால் ஏழை தாய்மார்களுக்கு சேலைகள் வழங்கப்பட்டது. இது பற்றி பக்தர்கள் கூறுகையில், ஒவ்வொரு ஆண்டும் தொடர்ந்து தன்னால் முடிந்த உதவிகளை ஏழை எளிய மக்களுக்கு உதவ வேண்டும் என்ற எண்ணத்தோடு புத்தாடைகளை வழங்கி வருகிறார் சிவனடியார் ஜெயந்தி அம்மா. இந்த ஆலயத்திற்கு வந்து அம்மனை மட்டும் கும்பிட்டுவிட்டு பூஜை பரிகாரத்தில் ஈடுபட்டால் போதாது என்றும், ஒவ்வொருவரும் தங்களால் முடிந்த உதவிகளை இல்லாதவர்களுக்கு செய்ய வேண்டும். பண்டிகை நாட்களில் இல்லாதவர்களுக்கு புத்தாடைகளை வழங்குங்கள், அன்னதானம் செய்யுங்கள். பசியால் வாடும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் தங்களால் முடிந்த உணவினை வழங்குங்கள். முக்கியமாக பெற்றெடுத்த தாய் தந்தையை வயதான காலத்தில் நல்லபடியாக பார்த்து கொள்ளுங்கள். உங்களது பிள்ளைகள் தாத்தா பாட்டி உறவுகளோடு வாழட்டும். பெரியோர்களின் ஆசி நமது பிள்ளைகளுக்கு கிடைத்தால் மட்டுமே நமது குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைத்திருக்கும். இன்று உன் பெற்றெடுத்த தாய் தந்தையை நீ கவனிக்க மறந்தால் நாளை உனது பிள்ளைகள் உங்களை கவனிக்க மாட்டார்கள். இன்று நமது தாய் தந்தைக்கு நாம் என்ன பணிவிடை செய்கிறோமோ அதைத்தான் நமது பிள்ளைகள் நமக்கு செய்வார்கள். இதுதான் இறைவனின் நீதி. தர்மம் காக்க, உலகம் அமைதி பெற, பூமியில் உள்ள அனைவரும் மகிழ்ச்சியுடன் வாழ அனைவரும் தங்களால் முடிந்த உதவிகளை மற்றவர்களுக்கு செய்யுங்கள். பொய், பொறாமை, புரட்டு, தீய எண்ணங்களை விரட்டி அடித்து நல்லெண்ணங்களை வளர்த்து கொள்ளுங்கள். நல்லதை நினையுங்கள், நல்லது செய்யுங்கள், நல்லதே நடக்கும். வாழ்வில் அனைத்து செல்வங்களும் கிடைக்கும் என சிவனடியார் ஜெயந்தி அம்மா அருளாசி வழங்குகிறார் என்று தெரிவித்தனர்.
இதை இந்த தொண்டுக்கு என் தாயை கூப்பிட்டு இதை பண்ணணும்னு என்னோட ஆசை. அதனால இந்த தாய்க்கு இன்னைக்கு இந்த பால் பூஜை பண்ற மாதிரி எல்லா தாய்ங்களும் பாத பூஜை பெத்தவங்களுக்கு பண்ணாங்கன்னா கோயிலுக்கு போற வேலையே கிடையாது. எல்லாரும் பெத்தவங்களை அம்மாவோ அப்பாவோ எல்லாருமே அவங்கள தவிக்க விடாத அளவுக்கு நல்லது பண்ணீங்கன்னா ஓஹோன்னு வளருவீங்க, நோயே இருக்காது. எனக்கு அறுபது வயசு ஆகும்போது ஐம்பத்தி ஒன்பது வயசு. இந்த ஐம்பத்தி ஒன்பது வயசுல திடீர்னு எனக்குன்னா ஒரு நாள் மார்வலி வரும். எதுக்குன்னா எனக்கு சின்ன அதிர்ச்சிலாம் தாங்காது, அதுக்காக தான். மற்றபடி எனக்கு எந்த நோயும் கிடையாது. இதை நான் அவங்களெல்லாம் பார்த்துக்கிட்டு விட்டு எனக்கு இறைவன் நல்லா வச்சிருக்கான். இந்த புடவை கொடுக்கறது வந்து ஏழாவது வருஷம். போன வாட்டி ஃபர்ஸ்ட் வந்து கொல்லிமலையில எங்க பிறந்த ஊர்ல ஒரு வாட்டி கொடுத்தேன். ரெண்டாவது கசம்பூர் தர்கால எல்லாம் பைத்தியமா இருக்காங்க. அந்த பைத்தியத்துங்களுக்கெல்லாம் இந்த புடவை போத்துனா ஒரு நல்லது நடக்கும்னு நினைச்சு கொடுத்தேன். அதுக்கப்புறம் மூணாவது வாட்டியா கொல்லிமலையில கொடுத்தேன். நாலாவது வாட்டி திருவண்ணாமலை அடிவாரம் ஃபுல்லா கொடுத்தேன், கண்ணு தெரியாதவங்க இல்ல சுத்தி இருக்கிறவங்களுக்கும். அஞ்சாவது வாட்டி நம்ம இந்த ஊர்ல கொடுத்தேன். ஆறாவது வாட்டி ராஜப்ப நகர்ல கொடுத்தேன். மறுபடியும் இந்த ஊர்ல இது ஏழாவது வாட்டியா கொடுக்குறேன். இதுல யாரும் எந்த கட்சிக்காரங்களும் எனக்கு ஒரு ரூபாய் கொடுத்தது கிடையாது, நானும் போய் கேட்டது கிடையாது. இது என்னோட சொந்த உழைப்புல நான் இந்த தொண்டை செய்யறேன். அதே மாதிரி அவங்கவுங்க சொந்த உழைப்புல ஒரு ரூபாய் சாப்பிடுங்க, பத்து காசு தர்மம் பண்ணுங்க, தர்மமே வெல்லும். ஓம் நமச்சிவாய். நல்லதே நடக்கட்டும். இன்னைக்கு நூறு புடவை எடுத்திருக்கேன், எல்லா தாய்ங்களுக்கு தான் கொடுக்க போறேன். அதே மாதிரி என் தகப்பனங்களுக்கும் ஒரு சின்ன அன்பளிப்பு, ஒரு லுங்கி, அதான் என்னால முடிஞ்சதை செய்யறேன். இந்த மாதிரி எல்லாரும் செய்யுங்க.
என் பேர் பி ஜெயந்தி. இந்த ஊர்ல என் எண்பத்தி ஏழாவது வருஷம் எனக்கு திருமண நாள் நாள். இந்த எண்பத்தி ஏழு வருஷத்துல இந்த ஊர்ல நான் படாத கஷ்டத்தை பட்டிருக்கேன். எல்லாருக்குமே தெரியும் நான் வாழ வந்த ஊர் இது. மணலி புதுநகர் தான் என்னோட அம்மா வீடு. என் தாய்க்கு ரொம்ப பிரச்சனை. எல்லாத்தையும் அண்ணன் தம்பிங்களாண்டு சொல்லி என் தாய் இன்னைக்கு பத்து பேர் வணங்குற மாதிரி நான் சொல்லி கொடுத்தேன். அதே மாதிரி இந்த ஊர்லயும் நிறைய பேர் ஏழைங்க இருக்காங்க. எல்லாருக்கும் பணம் காசு இருக்குது, ஆனா மனசு இல்லை செய்யறதுக்கு. என்னால முடிஞ்சது இந்த பச்சை இலையை வித்துக்கிட்டு இந்த இடத்துல உக்காந்துக்கிட்டு மாசத்துல ஒரு நாளாவது ஒருத்தருக்காவது நான் அன்னதானம் பண்ணாத நாளே கிடையாது. ஒரு நாள் எனக்கு ஒரு வேளை சோறு வச்சுன்னா அஞ்சு பேர் சாப்பிடுவாங்க, ஒரு நாள் பத்து பேர் சாப்பிடுவாங்க, ஒரு நாள் யாருமே வரமாட்டாங்க. ஐயோ இன்னைக்கு சாப்பாடு வேஸ்டா போகுது ஐயா அப்படின்னு நினைச்சா திடீர்னு யாராவது ஒருத்தர் கண்ணு தெரியாதவங்க, காது கேட்காதவங்க, பைத்தியமா இருக்கிறவங்க, என்ன மாதிரி பைத்தியமா இருக்கிறவங்க யாராவது பசிக்குதம்மா சாப்பாடு இருக்கான்னு கேட்பாங்க. ஒண்ணுமே இல்லைனாலும் இங்க இருக்கிற வாழைப்பழத்தை எடுத்து நான் அந்த அவங்களுக்கு கொடுப்பேன். அதனால நான் டெய்லி இப்போ ஒரு அஞ்சு பேருக்காவது அன்னதானம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பௌர்ணமி அமாவாசைன்னா பத்து பேருக்கு என்னால முடிஞ்ச சக்தி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஐம்பது பேர் நூறு பேருக்கு அளவு கூட பண்றதுக்கு எனக்கு சக்தி இல்லை. எல்லாரையும் நல்லா ஆயிடுச்சுன்னா இந்த கோயிலுக்கு வரவங்களுக்கு யார் யாருக்கு என்ன பிரச்சனையோ தீர்ந்துடுச்சுன்னா மனசார வேண்டிக்குங்க. உங்களுக்கு நல்லது நடந்தா அன்னதானம் பண்ணுங்க. இப்ப கூட பாரு, முந்தா நாள் எதுவுமே என்னால பண்ண முடியலையே தாயின்னு ஒரு பொங்கல் மட்டும் தான் போடலான்னு இருந்தேன். ஆனா திடீர்னு ஒரு அம்மா வந்து நான் வாங்கி தரேன் தாய், எனக்கு ஒரு பிரச்சனை முடிஞ்சிச்சு, நல்லது நடந்துச்சு அப்படின்னு ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு எல்லாம் மளிகை கடையில போய் அவங்களே வாங்கி கொடுத்தாங்க. இந்த அன்னதானம் சசிகலா அம்மா, அந்த சசிகலா அம்மா தான் இன்னைக்கு அன்னதானம் பண்ணாங்க. ஒரு தாய் வந்து ஆஹ் பதினோரு கிலோ அரிசி வாங்கி கொடுத்தது. ஏதோ ஒரு பிரச்சனை அவங்களுக்கு தீர்ந்துச்சு, பதினோரு கிலோ அரிசி வாங்கி கொடுத்தாங்க. அந்த குடும்பம் வாழ்க வளமுடன் இருக்கணும். அந்த மாதிரி எல்லாரும் சாப்பாடுன்றது பெரிய விஷயம். பொண்ணு, பொருள், புடவை இதெல்லாம் எவ்வளவு கொடுத்தாலும் மக்களுக்கு பத்தாது. ஆனா தண்ணி பந்தல் வைங்க, தண்ணி கொடுங்க, சாப்பாடு போடுங்க, பெத்தவங்கள கண்டிப்பா கவனிங்க. உங்களுக்கு நோயே வராது. உங்க குழந்தை குட்டிங்க நாளைக்கு உங்களை தெருவுல விடாது. அம்மா, தாத்தா, பாட்டி அந்த மாதிரி பார்த்தவங்க அந்த குழந்தைங்க சொல்லி கொடுங்க. பாரம்பரிய விஷயத்த நிறைய பகிர்ந்துக்குங்க. எப்பெல்லாம் டிவிய பாக்குறது, செல்ல பாக்குறது, இப்படியே வாழாதீங்க. அந்த குழந்தைங்களும் செல்லு பாக்குது. படிப்புன்றது இப்ப கிடையாது. அந்த நாள்ல பொண்ணுமே இல்லாம படிச்சு மேதை ஆனாங்க. எனக்கு படிப்பறிவே கிடையாது, நான் படிக்கவே இல்லை. இன்னைக்கு இந்த தொண்டை நான் செய்யறேன்னா இந்த ஆண்டவன் போட்ட பிச்சையில நான் செய்யறேன். நானும் ஏழு வருஷமா பைத்தியமா தான் இருந்தேன். என் கணவன் இறக்கும் போது நான் பைத்தியமா இருந்துதான் என்னை இந்த எதிர இருக்கிற தீர்த்தீஸ்வரர் அப்பா தான் எந்த பைத்தியத்தை தெளிய வச்சாரு. அதே மாதிரி எல்லாரும் பைத்தியமா இருக்காதீங்க, எல்லாரும் தெளியுங்க. அவங்க அவங்க வாழ்க்கையில அவங்க அவங்களுக்கு நல்லது பண்ணுங்க. வெற்றிகரமா வாழ்க்கை அமோகமா வளரும். நைட்டுக்கு காலையில எழுந்தவொடனே அப்பா சூரிய நாராயணா இன்னைக்கு நடக்கிறது எல்லாம் உன்னோட சித்தம் அப்படின்னு அவர் கையில முறையிடுங்க. அவங்க அவங்க மனசுதான் அவங்க அவங்களுக்கு கோயில். யாருக்கும் கோயிலுக்கு போனோம்னு அவசியமே இல்லை. இருக்கிறவங்க எல்லாரும் பிரசாதத்தை போட்டு சாப்பிடு சாப்பிடு சாப்பிடுன்னு ஊட்டினா சாமி சாப்பிடாது. வீட்டுல இருக்கிறவங்களுக்கு பசியார சாப்பாடு போடுங்க, சாமியே வந்து சாப்பிடும். அவங்க மனசு நிறையும், அந்த குடும்பம் அமோகமா இருக்கும், நோய் இல்லாம வாழ்வாங்க. இதை எல்லாரும் பண்ணுங்க, நாங்களும் பண்றோம், இங்க இருக்கிறவங்க அத்தனை பேரும் பண்ணுங்க. இந்த ஏழு வருஷம்ன்றது இந்த துணி ஒரு பெருசு கிடையாது. ஒருத்தருக்கு ஒரு இருநூறு ரூபாய் கொடுக்கறது பெரிய விஷயம் இல்லை. ஆனா எனக்கு அது பெரிய விஷயம். அந்த இருநூறு ரூபாவை இருபது பேருக்கு பத்து ரூபாய் பத்து ரூபாய் இருபது ரூபான்னு இந்த சிவ சொத்துல பாடுபட்டு பயிர் வச்சு நான் இந்த இலையை வித்து இன்னைக்கும் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னோட தொண்டு என்னைக்கும் நீடிக்கணும். என்ன மாதிரியே எல்லாரும் தொண்டு செய்யுங்க. அவங்கவுங்க குடும்பத்தை சந்தோஷமா பாத்துங்க. மனசுதான் கோயில், கோயிலுக்கு தான் போய் வேணும்னு அவசியம் கிடையாது. அவங்கவுங்க மனசுலயே அவங்கவுங்க கோயில குப்பைய வாரி கீழே கொட்டிட்டு நல்லதே பண்ணுங்க. கோயில்ல இருக்கிறது மனசுதான் சுத்தமா வச்சுக்கணும், குப்பையா வளர்க்காதீங்க. வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய்.
இந்த கோயில்ல பேசுனவங்க இவங்க தான். தரையில இருக்கும்போது, குடிசையில இருக்கும்போது, குடிஞ்சு போற கொட்டால இருக்கும்போதுல இருந்து வராங்க. எல்லாம் அடியார்கள் தான், நம்ம எல்லாமே அடியார் தான். ஆனா இவங்க பேசியிருக்காங்க, ஒரு வார்த்தை பேசு.
என் பேர் மங்கை லட்சுமி. இந்த பரணிபுத்தூர் கிராமத்தில் முப்பத்தோரு வருஷமாக இருக்கிறேன்.
இப்போ ஒரு பத்து பன்னெண்டு வருஷமா இந்த கோயில் ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. ஃபஸ்ட்டு குடிசையில் இருந்தது இந்த கோ கோயில். இந்த அம்மா அருளால் நல்லா பெருசாக வளர்ந்து இப்போ நல்லா நல்லா ஃபேமஸாகிடுச்சு கோயில். அந்த அம்மா எல்லாருக்கும் நல்லது செய்கிறாங்க. மாதம் மாதம் அமாவாசையானா அன்னதானம் பண்ணுறாங்க. மசான கொல்லை, ஆடி அமாவாசை, கூழ் ஊற்றுறது எல்லாம் ரொம்ப கிராண்டாக செய்கிறோம். பொங்கல் அன்னைக்கு அன்னதானம் போட்டு எல்லாருக்கும் புடவை வருஷம் வருஷம் புடவை எடுத்து கொடுக்குறாங்க. இது ஒரு ஏழு எட்டு வருஷமா செஞ்சுன்னு இருக்கிறாங்க அந்த அம்மா. கோயில் மட்டும் நம்ம சாமி கும்பிட சொல்லல. அந்த அம்மா அம்மா அப்பா நம்ம எல்லாருக்கும் நல்ல உதவி செய்யணும், நல்ல மாதிரியா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. எப்போ தானம் தர்மம் செய்யறோமோ அவன் நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும் அந்த அறிவுரையும் சொல்றாங்க. எல்லாருக்கும் நல்லதே சொல்லுவாங்க அந்த அம்மா. ஜெயந்தி அம்மா ரொம்ப நல்ல அம்மா அவங்க. நாங்க வந்து இங்க ரொம்ப கஷ்டத்துல வந்தேன். ஒரு பிரச்சனையால வந்து வேண்டிக்கின்னு நெருப்பு மெரிச்சிக்கிறேன், பால் குடம் எடுத்திருக்கிறேன், தீச்சட்டி எடுத்திருக்கிறேன், எல்லாமே செய்வேன் வருஷம் வருஷம். நான் நினச்சது நடந்துச்சு. அதே போல் அம்மாவுக்கு நான் புடவை சாத்தி அன்னதானம்லாம் செஞ்சிருக்கிறேன், எல்லாமே செஞ்சிருக்கிறேன் அம்மாவுக்கு.
இந்த கோயிலை பத்தி எனக்கு ஃபர்ஸ்ட் ஒன்றும் தெரியாது. ஆனா இப்ப சில பேர் சொன்னாங்க, நான் நம்பல. ஆனா இப்போ வந்து எங்க அக்கா பொண்ணுக்கு உடம்பு சரியில்லைன்னு வந்தேன், ஆனா குணப்படுத்தி அமுச்சிட்டாங்க. அதனால அந்த அம்மா என்ன சொன்னாங்க, நீங்க காசுலாம் செலவு பண்ண எனக்கு அவசியம் கிடையாது, உங்க கோ இந்த கோயிலுக்கு என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுங்கன்ட்டாங்க. ஆனா எங்க அக்கா என்ன பண்றேன்னு சொல்லிச்சு. அதே மாதிரி சின்ன பெரிய அக்காவுக்கு கூட்டு வந்தேன், அவங்களுக்கும் பண்ணி அமுச்சிட்டாங்க. அடுத்து எங்க மாமியாருக்கு கூட்டு வந்தேன், எல்லாமே பழிச்சிருச்சு. கண்டிப்பா இது உண்மைதான், தெய்வ சக்தி இருக்கு இந்த கோயில்ல. நீங்களும் எல்லாரும் கண்டிப்பா இந்த கோயிலுக்கு வாங்க, உங்களால முடிஞ்சது இந்த உதவி உங்களால முடிஞ்சது செய்யுங்க அப்படி சொன்னாங்க. அதே மாதிரி தான் நானும் செய்யறேன். அமாவாசைக்கு முடியல, உங்களால வந்து கோ- அமாவாசை கும்பிட முடியல, அந்த கோயிலுக்கு வந்து உங்களால முடிஞ்சது செய்யுங்க. நாங்க அதே மாதிரி அரிசி பருப்பு இதெல்லாம் நான் வாங்கி செய்யறேன், உங்களால முடிஞ்சது நீங்களும் செய்யுங்க. இன்னைக்கு பொங்கலை முன்னிட்டு அம்மா வந்து புடவை கொடுத்தாங்க, அதே பெரிய ஆசீர்வாதம் மாதிரி தான் எனக்கு.
என் பேரு கோமதிராஜன். நான் கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில். என் பையன் வந்து பத்து நாளா வந்து எங்கேயோ கோச்சிக்கிட்டு போயிட்டான். இந்த அம்மாட்ட வந்து சொல்லி மூணா நாளே என் பையன் வீட்டுக்கு தானா வந்துட்டாப்ல. அதுக்கப்புறம் ரொம்ப நாளா ஒரு ஐம்பது அறுபது வருஷமா எங்க சொத்து பிரச்சனை கொஞ்சம் கூடாம இருந்தது, ரிஜிஸ்டர் ஆகாம இருந்தது. அது அம்மாட்ட வந்து சொன்னேன். சொல்லி மு- ஒரே வாரத்துல அது முடிஞ்சிச்சு. அறுபது வருஷமா வந்து ஆகாது, ஒரே வாரத்துல வந்து அம்மாட்ட சொன்னோன்னா ஒன்னே முடிஞ்சிச்சு. வேற எங்க நாங்க வந்து ஒன்னும் இதுல வந்து பெரிய எதிர்பார்ப்புலாம் எதுவும் கிடையாது. அம்மாவுக்கு காணிக்கையா ஒரு ஐநூறு ரூபாய் செலுத்தணும், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது. இங்க வந்தா நல்ல உபதேசம், ஒரு ஆத்மாவுக்கு ஒரு திருப்தியா இருக்கு கோயிலுக்கு வர்றது. அம்மா வந்து இங்க பெரம்படிச்சு பெரம்படிச்சு செய்யறாங்க. அது தாய் தந்தைகளை நல்லா பாத்துக்கணும், அவங்க தான் முக்கியம். அவங்கள பாத்துக்கிட்டா நீங்க கடவுளை பாக்குற மாதிரி கடவுளை தரிசிக்கே வேணாம், தாய் தந்தை நல்லா பாத்துக்கிட்டா போதும்னு சொல்றாங்க. இது எங்களுக்கு நல்லா மகிழ்ச்சியா இருக்கு.
வணக்கம் ஐயா, நான் பரணிபுத்தூர் சின்ன உளத்தஞ்சேரியிலேருந்து வரேன். என்னுடைய பூர்வீகம் இதுதான். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு நான் ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாக அந்த கோயிலுக்கு வந்துன்னு இருக்கேன். நான் எனக்கு வந்து அவங்கள வந்து அம்மான்னு கூப்பிட மாட்டேன், அக்கான்னு தான் கூப்பிடுவேன். ஏன்னா சின்ன வயசுலேருந்து அவங்க எனக்கு ரொம்ப பழக்கம். அவரும் சரி, அவங்க கணவரும் சரி, ரொம்ப பழக்கம். அவருடைய அப்புறம் அவருடைய மகன் கார்த்திகேயன், அவர் ரொம்ப பழக்கம். தம்பி மேரா அது இன்னைக்கு நான் உயிரோடு இருக்கிறேன்னா என் தம்பி தான் ஆசீர்வாதம். அதுக்கப்புறம் அம்மா, அக்கா. என் தம்பி இல்லைன்னா நான் எப்போ மண்ணு போய் செஞ்சுப்பேன். ஆனால் வருட வருடம் என்னோட சொல்லுவாப்புல, ஆனால் நீ வாணா அப்படின்னு வருவேன். வந்து அவங்களால முடிஞ்சது ஒரு துணியோ பிரசாதமோ கொடுப்பாங்க, வாங்கி சந்தோஷமாக போகிறேன். இன்ன வரைக்கும் நான் உயிரோட உயிரோட இருக்கிறேன்னா என் தம்பி காரணம், எங்கள் அக்கா காரணம், இந்த அம்மாவும் காரணம். ஏன்னா ரொம்ப பலன் பட்டிருக்கேன் நான். எது இருந்தாலும் பசின்னு வந்து கேட்பேன், அக்கா என் டிஃபன் வாங்கி கொடுக்கா அப்படின்னு வாங்கி கொடுப்பாங்க. அதெல்லாம் நல்ல. அது தம்பியும் சரி, டே தம்பி எனக்கு டிஃபன் வாங்கி கொடுறான்னு எதுவுமே சொல்ல மாட்டான், கண்டிப்பாக வாங்கி கொடுத்துருவான். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் வருஷ வருஷம் கண்டிப்பாக இங்கே வந்துடுவேன் நான். ரொம்ப மனசு நிம்மதியாக இருக்குது, வாழ்க்கணும். ஆனால் அக்கா வந்து இது வரைக்கும் யார்கிட்டையும் வந்து பத்து ரூபா கேட்க மாட்டாங்க. அதே மாதிரி தம்பியும் யார்கிட்டையும் யாரும் பத்து ரூபா கேட்க மாட்டான். இது கோயிலுக்கு அது செய்யணும் இது செய்யணும் எல்லாம் அவங்களுடைய சொந்த வாழ்க்கை தான். சந்தோஷமா இருக்கிறேன் நான். இன்னைக்கு உயிரோட இருக்காருன்னா என் தம்பியும் அக்காவும் தான். ரொம்ப நன்றி ஐயா.
இது நம்ம கோவில், இது அம்மா கோயில். எந்த பிரச்சனையும் இல்லை. வரவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்றாங்க. வரவங்களுக்கு எல்லாருக்கும் திருப்தியாக இருக்குன்றாங்க. நம்மளுக்கு காசு பணம் எதுவும் முக்கியம் கிடையாது. வரவங்க சந்தோஷமாக போனால் போதும். அதேமாரி வருஷம் வருஷம் நம்மளால் முடிஞ்சது இல்லாதப்பட்ட மக்களுக்கு புடவை, வேஷ்டி, சட்டை எல்லாம் நம்ம கொடுக்குறாங்க அம்மா. அதேமாரி உங்ககிட்ட இவ்வளோ காசு கொடு அவ்வளோ கொடுன்னு கேட்டது கிடையாது. வருஷத்துக்கு ரெண்டு வாட்டி ஃபங்க்ஷன் பண்ணுறோம் கோயிலுக்கு. அதனால் யாருக்கிட்டையும் நம்ம போய் டொனேஷன் இது வரையும் கேட்டது கிடையாது. அவங்களால முடிஞ்சது கொடுங்கன்னு தான் சொல்கிறோம். இது வரையும் எப்பவுமே ஒரு தந்தை தாயை மட்டும் மதிங்க. அவங்க தான் நம்மளுக்கு வாழ்க்கையில் முக்கியம். அவங்க இல்லைன்னா நம்ம இல்லை. எப்பவுமே பெரியவங்கள மதிச்சு நடங்க. ஹாப்பி பொங்கல்.